நன்னே தானே நன்னே தன்ன தன்னானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே.
அண்ணன்
என்னடா சொல்லுங்க.
நீங்க கூட்டத்துக்கு வர இல்ல. அங்க
தோட்டத்துல இவ்வளவு வேற இடக்கு கூட்டம் கூட்டம்ன்ற.
இன்றைக்கு கூட்டத்துல எங்கிட்ட விவசாய உத்தியோகத்தர் ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொன்னவர்.
ஆ ஓ நல்ல விஷயம்.
அதென்ன, புதுசா புதுசா ஒரு சர்க்குலர் வந்திருக்கான்.
ஆ ஓ பெரிய சேக்கிழாரை பற்றி அப்பவே படிச்சாங்க நானே.
ஐயோ, அது பெரிய பாடுற சர்க்குலர் இல்ல, இது சர்க்குலர் அண்ணா இது.
அதை போய் அங்க சேக்கிழாரடா.
ஓ, இந்த பழசுகளை வச்சு நான் படுற பாரு அண்ணன்.
ஆ
அதை விடுங்கோ, அது வாய்க்குள்ள வருது இல்லை தானே, விட்டுருவோம்.
ஆ ஆ வந்திருக்கா.
புதுசா ஏதோ வந்திருக்குதா அந்த சர்க்குலர்ன்ற சாமான் இருக்கு தானே, என்னது?
ஓ சேக்கிழார்.
சர்க்குலர் வந்து சொல்லி இருக்குது, புதுசா ஒரு பசலை ஒன்று வர போதான்.
ஓ ஆ அது என்ன சேக்கிழார்?
திருப்பி திருப்பி சேர்க்கிறதை கேட்கிறேன். இந்த கேள்வியை நான் தான் கேட்டேன்.
ஆ ஆ ம்
அவர் சொன்னார், வலக்கால் எடுத்து கொண்டு போயிங்க,
ஆ
இடக்கால் எடுத்து கொண்டு போயிங்க.
ஆ
வெரி குட். வலக்கையை முன்னுக்கு நிட்டுங்க.
இது ஓதான்.
பத்தாங்க பீச்சாங்காய் பின்னுக்கு நிட்டுங்க.
ஆ ஆ
அப்படி இருக்க கொஞ்சம் நடாங்க முன்னால இன்னும். வெரி குட் வெரி நில்லுங்க இருக்கா, கை ரெண்டையும் கீழே விடுங்க, இருங்க, எழும்புங்க.
ஆ ஆ
இப்படி அதுல சொல்ல நாங்க செய்யணும். அதான் சார், அதுக்கு தான் இந்த பெரிய
தோட்டத்தில் எவ்வளோ வேலைடாக்கு அங்கே போய் நாடு கையை காடு காடு என்னடா இது?
இல்லைண்ண சர்க்குலர் அண்ண, அதுல சில விஷயங்கள் சொல்லி இருக்கும் அண்ணா, அது நாங்கள் செய்ய வேணும்.
ஆ ஆ என்னம்மா?
இதுக்கு பேர் தான் சர்க்குலர்.
ம்
அந்த சர்க்குலர் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், புதுசா ஒரு பசலை வருதான்.
ஆ புதுசா.
ஓ, அந்த பசலையை நாங்க போட்டோம்டா உங்களோட வாழ்க்கை அப்படியே மாறிடும்.
ஆ எங்கட பரம்பரை பரம்பரையா கூட்டரு மாட்டரு எல்லாம் போட்டு தோட்டம் செய்ததை மண்ணை நாசமாக்க போறீங்களேடா.
அண்ணே, இந்த ஆட்டரு மூட்டரு மூத்திரம் எல்லாம் இங்க போடுற இல்லை அண்ணே, வெள்ளை வெள்ளையா இருக்கும் அண்ணன், அப்படி இருக்குமா தான் கொண்டு வர போயினோம்.
அப்ப எல்லாம் சரி நாசமா போச்சு.
எல்லாத்துக்கும் எடுத்தாலும் இப்படி அவசரப்படாம கதைக்கிறீர்கள் அண்ணன். என்ன தெரியுமோ, இந்த வெளிநாட்டில் உள்ள பெரிய பெரிய விஞ்ஞானிகள், இந்த படிப்புகள் படிச்சார்கள், அவங்க உலகத்துல பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் இருக்கு தானே அண்ணன்.
ஓ
அந்த அதுல எல்லாம் படிச்சாக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த எங்களை மாதிரி கஷ்டப்படுற விவசாயிகள் எல்லாம் நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு மூத்திரத்தை அள்ளுறதும் அந்த எருவு அள்ளுறதும் குப்பையை சேர்க்கிறதும் புல்லை வளர்க்குறதும் வெட்டி போடுறதும் மட்டும் இல்லாம இப்படி வாங்கி இப்படி அள்ளி அள்ளி இப்படி போட வேணும் என்றதுக்காக, அதாவது எங்களை விவசாயத்தை நல்லதுக்காக அந்த பசலையை கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வாரி அதைத்தான் நாங்க போடுறோம்.
ஆ
எவ்வளவு பெரிய நல்ல மனிதர்கள், மனிதர் எல்லாம் நல்லா இருக்கணும்ன்றதுக்காண்டி அவங்கள எவ்வளவு ஆய்வுகளை செய்யறாங்க அண்ணன்.
இந்த ஆரம்படா எங்கட முன்னோர் சும்மா செய்திருப்பாங்களா இதை போட்டு?
பழைய பஞ்சாங்கங்களை வச்சுக்கொண்டு நாங்க தோட்டம் செய்யலாம். சரிதானே? ஆனா எங்களை சொல்லி சிறு புள்ள வேளாண்மை வீடு வந்து சேராதுன்னு சொல்லி ஆனா ஊதுல பாருங்க. ஒவ்வொரு ஒருத்தர் அங்க விஞ்ஞான ஆய்வுடத்துல கண்டுபிடிச்சி எல்லாம் இங்கே அனுப்புறான். நாங்க எல்லாருக்கும் வந்து இப்படி போறான்னு சொல்லு, என்ன செய்யறது? சேக்குலர் தெரியாது, சேக்குலர்.
ஏன்னா கணக்க வேலை இருக்கு.
ஓ சரி அண்ணா, எனக்கு தெரியாது, நான் பசலை போட போறேன்.
உன்னோட காய்ச்சலுக்கு நேரம் இல்லை. நான் போக போகிற தோட்டத்தில் நோ செய்து துளைய போடா.